Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Swaraj seven two four F E Orchard. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்டவேட்டர், கலப்பை எல்லாம் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்காங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று பொள்ளாச்சி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஏழ்நூற்றி ஐம்பது கிலோன்னு சொல்லியிருக்காங்க. கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு சிசிங்க. டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ஒரு ட்ரெய்லரும் இருக்குதுங்க. அது கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லரோட சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவுமே ஹெவியாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த இரண்டு உபகரணங்களுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ட்ரெய்லரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வீல், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.